ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம், மாலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து ஈவினிங் ஒரு மசாலா டீ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம் வாங்க. பால் வந்து இப்போ காய்ச்சிட்டு இருக்கோம், அடுப்பில் வச்சாச்சு, அது அப்படியே இருக்கட்டும். மசாலா டீக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, அது வந்து பட்டை, இது வந்து கிட்ட காமி மிளகு, கிராம்புன்னு நினச்சிக்கூடாது, அதுக்கு தான் கிட்ட காமிக்க சொல்கிறோம். இது வந்து மிளகு, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, இஞ்சி, டீ தூள். மசாலா டீக்கு இவ்வளோ தான் தேவை. கிராம்பு இல்லாது மிளகு. ஒரு மூணு பேர் இதில் டீ குடிக்கிற மாதிரி ரெடி பண்ண போகிறோம் நாங்கள். மூணு இல்லது நாலு பேர் பார்த்து குடிச்சிக்கலாம். ஹாய், பொங்கலோ பொங்கலா? சரிங்க, வாங்க வாங்க. இதை வந்து இடிச்சிக்கலாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு எல்லாத்தையும். ஸ்டவ் சும்மா சிம்மில் வச்சு பால் பொங்கிட்ட போதும். இஞ்சியை வந்து ஒரு கல்லில் போட்டு உரலில் போட்டு இடிச்சிக்கலாம். கூடவே பட்டையும் சேர்த்து இடிச்சிக்கலாம். ஏலக்காயும் சேர்த்து அது கூட இடிச்சிக்கலாம். ஒரு பத்து மிளகு இது கூட சேர்த்து இடிச்சிக்கலாம். இஞ்சி, பட்டை, ஏலக்காய், மிளகு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இடிச்சிக்கணும்.
இதான் அந்த மசாலா. இஞ்சி, பட்டை, ஏலக்காய், மிளகு இடிச்சாச்சு. இப்போ வந்து டீ போகிறது ரெடி பண்ணலாம் நம்ம. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க இப்போ மசாலா டீ பார்க்கலாம். பால் கொதிச்சிட்ருக்கு. பால் வந்து பக்கத்து ஸ்டவ்வில் வச்சுட்டு டீ போடுறதுக்கு ரெடி பண்ணலாம். இதில் டீ போடுறதுக்கு மசாலா என்னென்ன ஆட் பண்ணலான்னு பார்க்கலாம். தண்ணி தண்ணி வந்து அரை டம்ளர் ஊற்றிக்கலாம். பால் வந்து பக்கத்து ஸ்டவ்வில் சுட்டிட்டு இருக்கு. ரெண்டு ஸ்பூன் டீ தூள். இப்போ அரைச்சி இடித்து வச்சோம்ல அந்த மசாலா அது கூட சேர்த்துக்கலாம். இதை அப்படியே கொதிக்கட்டும். பால் பொங்கிடுச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். மசாலா டீயும் ரெடி ஆகிட்டு இருக்குது. டீ போட்டலாம். இந்த கப் பார்த்துருக்கீங்களா? ஆல்ரெடி பட்டி கப், காப்பி கப்புன்னு எங்கள் பொண்ணு என்கிட்ட சொல்லிட்டே கிடக்கும் எப்போ பார்த்தாலும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். மசாலா டீ ரெடி ஆகிட்டுருக்கு. பால் அந்த பக்கம் கொதிச்சிட்ருக்கு. மசாலா டீக்கு ரெடியாக இதில் கொதிச்சிட்ருக்கு. இதில் வந்து தண்ணி, டீ தூள், இஞ்சி, மிளகு, பட்டை, ஏலக்காய் எல்லாம் தட்டி போட்டு கொதிக்க வச்சிட்ருக்கோம். சுகருங்க இருக்கு. சாயா, மசாலா சாயா ரெடி ஆகிட்டுருக்கு.
பால் கொதிச்சிருச்சு, போதும். டீ ரெடி ஆயிடுச்சு, கொதிச்சிருச்சு. தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றி கொதிக்க வைங்க. இந்த அளவுக்கு பால் வந்து நான் கம்மியாக தண்ணி ஊற்றிக்கோங்க. கிளாஸ் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பால் எடுத்து அதில் ஊற்றி ஒரு கொதிய வச்சுக்கலாம். கொதி கொதிக்க வச்சுக்கலாம். ஃபில்ட்ரு அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சேன்னா சாறு வந்து இதில் இறங்கிடும் நல்லா.
எங்க வச்சு காட்டுவா? எங்க வச்சு காட்டுவா?
இது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டீயை வடிகட்டிக்கலாம். டீ கொதிச்சிருச்சு, ரெடி ஆயிடுச்சு மசாலா டீ. ஃபில்டர் அதில் வச்சு வடிகட்டு. சுகர் போட்டுக்கலாம். அப்படி போடு. ரெண்டு ஸ்பூன் நாலு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கணும் ரெண்டு பேருக்குன்னா. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஈவினிங் மசாலா டீ ரெடி ஆயிடுச்சு. கூடவே இன்றைக்கி ஸ்நாக்ஸ் எதுவும் செய்யலை. அடிக்கடி எதாவது செய்வோம், இன்றைக்கி செய்யலை. இன்றைக்கி பிஸ்கட் தான். Tea with biscuit, Good Day biscuit, milk Bikis, அது ரெண்டு தான் இருக்குது. மசாலா டீ எப்படி இருக்குன்னு குடிச்சு பார்க்கலாங்களா? இங்கே கிளாஸில் இருக்கிறத குடிச்சு பார்த்தாச்சு, நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. நீங்களும் அந்த மாதிரி டீ செ செஞ்சு குடிச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
பேப்பர் துண்டா நல்லா மடிச்சு அப்படியே நாலு வேலை கொடுத்து அப்படி இப்படி பிரிச்சா எல்லாமே கவர் ஆகும்.
லைவ்க்கு வந்த அனைவருக்கும் நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
நீ போடுறது அந்த இடம் மட்டும்தான் கவர் ஆகும்.
மீண்டும் ஒரு அடுத்த வீடியோ சந்திப்போம்.
நான் போடுறது அப்படி எல்லாமே கவர் ஆகும்.
நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு நாலாக மடிச்சு அப்படியே கவர் ஆகும்.
Thank you friends, thank you. Like பண்ண அனைவருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் நன்றிப்பா. நன்றி, thank you.